பெரியார் தந்த பகுத்தறிவு எப்படியிருக்கும் செயல்முறை விளக்கம் தருவோம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. இராமகிருட்டிணன் வாழ்நாள் போராளி, அவர் நடத்துகின்ற போராட்டங்கள் என்கிற தலைப்பில் பதினொன்று ஜூன் இருபத்தைந்து நாள் விடுதலையில் வந்த செய்தியில் கி வீரமணி பேசியது. ஒரு காருக்கு ஒரு டயர் சரியில்லையா, வேறு டயர் மாறுவது போன்று, ஒரு மனிதனுக்கு கிட்னி சரியில்லையா, உடனே வேறொரு கிட்னியை பொருத்துகிறார்கள். அதேபோன்று இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். இன்னும் ஒன்றே ஒன்றுதான் மீதமிருக்கிறது, மூளை மாற்று அறுவை சிகிச்சை மட்டும்தான். அறிவியல் மாற்றத்தால் அதுவும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் வரும். வேடிக்கையாக நான் சொல்வது உண்டு. அப்படி வந்தால் எந்த மூளையை பொருத்த வேண்டும்? ரஷ்ய மூளை, அமெரிக்க மூளை, சீனா மூளை, வடநாட்டு மூளை என்று வரிசையாக வைத்து உங்களுக்கு எந்த மூளையை பொருத்த வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு வரும். கார்கள் என்றால் வெளிநாட்டு கார்களை வாங்குவோம். ஆனால் புத்திசாலியாக இருப்பவர்கள் நம்முடைய இந்திய மூளையைத்தான் தேர்ந்தெடுப்பான். ஏனென்றால் அதுதான் புத்தம் புதிதாக இருக்கும். பயன்படுத்தாத மூளைதான் புத்தம் புதிதாக இருக்கும். மற்றவையெல்லாம் தேய்ந்து போனதாக இருக்கும் என்றார் கி வீரமணி. இன்னும் யோசித்திருக்கலாம் கி வீரமணி. காரணம் பாதி உண்மை தான் பேசியிருக்கிறார். இன்னும் யோசித்திருந்தால் முழு உண்மையை கண்டறிந்து இந்திய மூளையை விட திராவிடத்தான் மூளையையே தேர்ந்தெடுக்க சொல்லியிருப்பார். காரணம் திராவிடத்தானின் மூளைத்தானே, சொந்த புத்தி வேண்டாம். ஈ வே ராமசாமி புத்தி போதும் என கூறி தம் மூளையினால் சிந்திக்காமல் மண்டைக்குள்ளேயே ஒரு ஓரமாய் வைத்து பூஜை செய்து பயன்படுத்தப்படாமலே வைத்துள்ளது. உலகில் எவனுமே சொந்த புத்தி வேண்டாம் என சொன்னதில்லை தி க ஆசாமிகளை தவிர. சரியாக உபயோகிக்கிறானோ தவறாக உபயோகிக்கிறானோ அதிகமாய் உபயோகிக்கிறானோ குறைவாக உபயோகிக்கிறானோ அவனவன் மூளையில் சிந்தித்தால் தானே அவனவனுக்கு பெருமை. வழக்கம் போல் இந்த விஷயத்திலும் கி வீரமணி அறிவு அரைகுறையாக சிந்தித்துள்ளது. இந்திய மூளை சிந்திக்காத மூளையா? பயன்படுத்தப்படாத மூளையா? சொந்த புத்தி வேண்டாம், ஈ வே ராமசாமி புத்தி போதும் என சொல்லி தங்கள் மூளையை சுத்தமாக வைத்திருப்பது போன்றே தமிழர்களின் மூளையும் இந்தியர்களின் மூளையும் இருக்கும் என கி வீரமணி தவறாக கருதிவிட்டார் போலும்.
எந்த தேசபக்தியாளனும் இவர்களைப் போல அறிவிலித்தனமாக சொந்த புத்தி தேவையில்லை, மகாத்மா காந்தி புத்தி போதும் என சொல்லி சிந்திக்காமல் இருந்ததில்லை. உலகிற்கே அகிம்சையின் தத்துவத்தை சொன்ன மூளை இந்திய காந்தியின் மூளையாகுமே. நெல்சன் மண்டேலாவிலிருந்து ஈழத்து பிரபாகரன் வரை காந்தியின் தத்துவத்தை தேவைப்படும்போது பயன்படுத்தியவர்கள் தாம். இந்தியர்கள் மூளை சுத்தமாக இருந்தால் உலகெங்கும் அவர்கள் பல்வேறு பணிகளில் கொடிக்கட்டி பறப்பது எப்படி? மென்பொறியாளர்களாக தலைசிறந்த மருத்துவர்களாக கோலோச்சுவது எப்படி? இந்தியா ஆப்பிரிக்க நாடுகளை போன்றா உள்ளது எந்த வளர்ச்சியுமில்லாமல். கி வீரமணி என்றைக்காவது எதையாவது உருப்படியாக சிந்தித்து பேசி உள்ளாரா? கைத்தட்ட நாலு முட்டாள்கள் மேடையின் கீழிருந்தால் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என கி வீரமணி நினைத்துவிட்டார் போலும். பெரியார் கற்றுத்தந்த பகுத்தறிவு அப்படி தானிருக்கும். சொந்த புத்தி வேண்டாம், பெரியார் தந்த புத்தி போதும் என சொல்லப்படுகிற மூளை எவ்வளவு சுத்தமான ஃப்ரெஷ்ஷான மூளை, அது எப்படி சிந்திக்கும் என பார்ப்போமா? திருப்புமுனை என்கிற தலைப்பில் நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து பதின்மூன்று நாள் தினமணி டாட் காமில் வந்த ஒரு செய்தி பெரியார் புத்தியில் சிந்திப்பவனின் அறிவு உன்னதத்தை சொன்னது. கோவையிலுள்ள காங்கயம் என்ற சிற்றூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு செங்குந்தர் மாநாடு ஒன்று நடந்தது. அதில் ஈ வே ராமசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அப்போது ஒரு பேச்சாளர் அடுக்குச் சொல்லில் அலங்கார வார்த்தைகளில் பேசிவிட்டு விடுவிடென்று மேடையை விட்டு இறங்கிப் போய்விட்டார். ஈ வே ராமசாமி மட்டுமல்ல, அந்த கூட்டமே அவர் பேச்சைக் கேட்டு மயங்கியது. உடனே ஈ வே ராமசாமி தன் சிஷ்யன் சங்கரையா என்பவரை அழைத்து, அந்தத் தம்பியை அழைத்து வாரும் என கூறி அனுப்பினார். சங்கரையாவும் கூட்டத்தில் தேடித் தேடி அலுத்துவிட்டு பெயரை மட்டுமே பலரிடம் கேட்டுத் தெரிந்து கொண்டு ஈ வே ராமசாமியிடம் வந்து நின்று, ஐயா. யாரென்று அந்த இளைஞன் தெரியவில்லை. அவன் பெயர் கூட மன்னிக்கணும் மறந்து போச்சு என்றாராம். உடனே ஈ வே ராமசாமி, நாசமா போச்சு. ஏன்யா பேர கேட்கவா இவ்ளோ நேரம் அலைஞ்ச? கூட்ட அமைப்பாளரை கேட்டா தெரிஞ்சு போகுது என்றாராம். ஈ வே ராமசாமி புத்தியில் சிந்தித்த அந்த சங்கரையா அசடு வழிந்தாராம். அமைப்பாளரிடம் கேட்ட போது அந்த பேச்சாளர் அண்ணாதுரை என தெரிந்தது என்கிறது அந்த செய்தி. ஈ வே ராமசாமி அந்த சிஷ்யன் சங்கரையாவை நாசமா போச்சு என திட்டி என்ன பிரயோசனம்? நான் சொன்னதை கண்ணை மூடிக்கொண்டு கேள் என்பது தானே ஈ வே ராமசாமி தம் விசுவாசிகளுக்கு தந்த அடிமை சாசனமாக இருந்தது.
அதனை மீறி எவனும் சிந்தித்துவிடக்கூடாது என்பதற்காக தான் உங்கள் அறிவை மனச்சாட்சியை வீட்டிலேயே மூட்டைக்கட்டி வைத்துவிட வேண்டும் என்றார். அதற்கேற்ப தான் அந்த அடிமை சங்கரையா ஈ வே ராமசாமி சொன்னதை மட்டும் செய்தார். அந்த ஆளின் பெயரை கேட்டுவிட்டு வா என ஈ வே ராமசாமி சொன்னதை சரியாக தானே செய்தார். அந்த ஈ வே ராமசாமியே கூட்ட அமைப்பாளரிடம் போய் பேசிய நபரை பற்றிய தகவலை கேட்டுவிட்டு வா என கூறி இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு கேட்டு வந்திருப்பார். நான் சொல்வதை கண்ணை மூடி கொண்டு செய், மூளையை கழற்றி வைத்துவிட்டு செய் என சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்ட திராவிட ஆசாமிகளின் மூளைக்கு எக்ஸ்ட்ரா சிந்திக்கிற அறிவு என்பது எப்போதும் கிடையாது என்பதோடு ஈ வே ராமசாமி சொல்லாத எதையும் சுயமாக சிந்திக்காது என்பதால் அந்த மூளை ஃப்ரெஷ் ஷாக தானே இருக்கும். அதனால் இனிமேல் கி வீரமணி புத்தம் புதிதான பயன்படுத்தாத மூளைக்கு திராவிடத்தானின் மூளையை சிபாரிசு செய்யலாம்.